நடுவர் அவர்களே, பாரதியினுடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரதி செத்து போனேன். இன்றைக்கி நூறு வருஷம் ஆச்சு அவன் செத்து போய். ஆனால் இன்றைக்கு பாரதியினுடைய நினைவு நூற்றாண்டு விழாவை கடந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாரதி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனிசிறந்தன்றே. ரெண்டு உரிச்சொல் போடுறேன். தவம் என்பது ஒரு உரிச்சொல், நனி என்பது ஒரு உரிச்சொல். நற்றவ வானினும் நனிசிறந்தன்றே. முதல் வார்த்தை எதை போட்டேன்? பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனிசிறந்தன்றே. என்ன அழகான வார்த்தையை போட்டேன். இன்னைக்கு உலகத்தில் தாயை கொண்டாடியவர்கள் தான் உலகத்தினுடைய உன்னதமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் பாடுறாரு, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அப்படி சொல்லியிருந்தா அவர் சூப்பர் ஸ்டார் இல்லை. அடுத்த ஒரு வார்த்தை சொன்னார், அம்மா என்றழைக்காமல் உயர்வில்லையே. அம்மான்னு அழைக்கலைன்னா உயர்வே இல்லைன்ட்டார். நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர், நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே. அவர் இதெல்லாம் கூட விடுங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான மனிதர், சமீப காலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து போன டாக்டர் Kalaignar, முத்தமிழறிஞர், இலக்கிய அறிஞர், எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் அடையாளப்படுத்தும் போது என்ன தெரியுமா சொன்னால் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும்? அவர்தான் Kalaignar அஞ்சுகச் செல்வர், அவர்தான் Kalaignar அஞ்சுகச் செல்வர், அருந்தமிழ் இனத்தின் தலைவர், இனி வருங்கால வரலாற்று புலவர், அவர்தான் Kalaignar அஞ்சுகச் செல்வர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
தலைவர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சுகம் அம்மையாருடைய சிலை ஒன்று பக்கத்தில் அப்படியே வச்சுருப்பார், இப்படி உட்காந்துருக்காரு.
ம் ம்
அது பக்கத்தில் தன் தாயின் சிலையை வைத்து கொண்டே சாகும் வரை அந்த அம்மாவின் சிலை அருகே அமர்ந்திருந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அஞ்சுக செல்வர்.
ம் பார்த்தீங்களா,
அவர் நடத்திய அந்த திரைப்பட கம்பெனிக்கு கூட அஞ்சுகம் பிக்சர்ஸ் அப்படின்னு தான் பேர் வச்சிருந்தார்.
நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீட்டுக்கு பேர் அன்னை இல்லம்னு பேர் வச்சிருக்காரு. ஏன்னா எல்லா உறவுகளை விடவும் மிகச்சிறந்த உறவு எது என்று சொன்னால் தாய். ஏனென்று சொன்னால் அவள் தான் மற்ற எல்லா உறவுகளையும் சொல்லி காட்டுகிறாள் நமக்கு. இதாண்டா உங்கள் அப்பா, இது உங்கள் பெரியம்மா, இது உங்கள் பெரியப்பா, இது உங்கள் சித்தப்பா, இது உங்கள் அண்ணன், எல்லா உறவுகளையும் சொல்லி காட்டுகின்றவள் அம்மா. நடுவர் அவர்களே, ரெண்டாயிரத்தில் முதல் முதல்ல உங்களை சந்திக்கிறேன். சந்திச்சு என்னை முதல்ல சந்தித்த உடனே தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி கொடுத்தீங்க. கொடுத்து முடித்த உடனே ஒரே மாதத்தில் என்னை ஃபாரின் கூப்பிட்டு போனீங்க, வெளிநாட்டுக்கு. நான் ஒரு கிராமத்தில் பிறந்தவன், ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், ஒரு கிராமத்தில் பிறந்தவன். ஏரோப்ளானில் போக போகிறோம்னு சொல்லி சந்தோஷம் தாங்கலை எனக்கு.
வந்து மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். உள்ளே நுழைஞ்சா ஒரே ஜில்லு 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 ஜில்லுன்னு ஏசி. உள்ளே நுழைஞ்சு ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் ஏரோப்ளான் ஏறி உட்காந்து போக போகிறோம்டான்னு என்ன, அந்த காலத்தில் ஏரோப்ளான் பறந்து போகும்போது நான் பார்த்துக்கிட்டு வெள்ளைக்காரன் பறந்து போகிறேன் வெள்ளைக்காரன் பறந்து போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த ஏரோப்ளான் நம்ம உட்காந்து பறந்து போக போகிறோம்டான்னு சொல்லிட்டு சந்தோஷமாக உள்ளே போய் உள்ளே ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்து பெல்ட்டு கிட்டலாம் போட்டு உட்காந்துருக்கேன். சந்தோஷம் தாங்கலை. ரன்வேல அப்படியே போய் டக்குன்னு டேக் ஆஃப் ஆச்சு பாருங்க. டேக் ஆஃப் ஆனோன்னு என்னை அறியாமல் கண்ணிலிருந்து போத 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 கண்ணீராக கொட்டிருச்சு. நடுவரை பக்கத்தில் வந்தவர், முறிய என்ன முறிய, ஏன் அழுகிற, ஏய் என்னடா அழுகிற, என்னடா ஏன் ஏன் அழுகிற? இல்லைங்கய்யா, இன்றைக்கி தான் முத முதல்ல ஏரோப்ளான் ஏறிருக்கேன். இன்றைக்கி எங்கள் அம்மா உயிரோடு இல்லை, இருந்திருந்தானா எங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிருப்பா பத்து பொம்பளைகளோட. அந்த பக்கம் பறந்து போகிற ஏரோப்ளானை பூரா பார்த்து என் மயம் பறந்து போகிறேன் என் மயம் பறந்து போகிறேன்னு சொல்லி போகிற ஏரோப்ளானை பூரா பார்த்து என் மயம் பறந்து போகிறேன் மயம் பறந்து போகிறேன்னு சொல்லுவா. இன்றைக்கி அவள் இல்லாமல் போயிட்டா, அதை நினச்சி எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அழுக வந்துருச்சுன்னு சொன்னேன். சொன்னோடனே தலைவரும் கலங்கிட்டார் கலங்கிட்டார். இதனுடைய தாக்கம் எங்கே இருந்துச்சுன்னு சொன்னால், நடுவருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. நாங்கள் கத்தாரில் போய் இறங்குறோம். இறங்கணுன்னே அங்கே பத்திரிகைக்காரங்க வந்து எங்களை பேட்டி கேட்குறாங்க. பேட்டி கேட்கும்போது உங்களுக்கு பிடித்த இரண்டு பெண்களை சொல்லுங்கன்றாங்க. நானும் அன்னை தெரசா, மார்க்கரெட் தாட்சர், அன்னை வந்து சோனா பார்க்கு, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லி இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ஏன்னா அவங்க இத்தாலியில் பிறந்தாலும் இந்திய தமிழ்நாட்டு அடையாளப்படி புடவை கட்டுறாங்கன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லிட்டோம். நடுவர்கிட்ட கேட்டாங்க, சரி நீங்கள் உங்களுக்கு பிடித்த ரெண்டு பெண்கள்டு. ரெண்டு பெண்களா எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் ரெண்டு பெண்கள் சொன்னேன், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லை. ஒன்று எங்கள் அம்மா, அவர் சொன்ன வார்த்தை. ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று என் பிள்ளைகளோட அம்மா. கவனிங்க, மனைவின்னு சொல்லலை, அப்பையும் அம்மா தான் அது. ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று என் பிள்ளைகளோட அம்மான்னு சொல்லும்போது அம்மாவை உயர்வு செய்கிறார். பாரதி சொன்னாலே தமிழ் சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லேனே, அந்த சொல்லை கண்டுபிடிச்சி கரெக்டாக உயர்வு தமிழ் சொல் எதுன்ற அம்மா தாண்டா உயர்வு தமிழ் சொல். அம்மா அம்மா என்கிற வார்த்தை உயர்வான தமிழ் வார்த்தை, அருமையான வார்த்தை. அது சொன்னார். ஆயிரக்கணக்கான உறவுகள் இருக்கலாம், கோடிக்கணக்கான உறவுகள் இருக்கலாம். நான் ஒன்று சொல்கிறேன், இந்த ஒரு சொல் களி இருந்தேன்னு சொல்லிருக்கோம், இந்த ஒரு சொல் சொல்கிறேன், இந்த ஒரு வார்த்தை மட்டும் கேளுங்க. ஒரே ஒரு வார்த்தை. எனக்கு பெரியம்மா இருக்குது, சின்னம்மா இருக்குது, பெரியத்தை இருக்குது, சின்னத்தை இருக்குது, பெரியப்பா இருக்கார், சித்தப்பா இருக்கார், பெரிய அண்ணன் இருக்கார், சின்ன அண்ணன் இருக்கார், தம்பி இருக்கார், அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது, பாட்டி இருக்குது, தாத்தா இருக்கார், எல்லாம் இருக்குது. எல்லா பையலும் எனக்கு வயிற்றுக்கு சோறு ஓட்டுப்பாங்க, எல்லா பையலும் எனக்கு வயிற்றுக்கு சோறு ஓட்டுப்பாங்க. என் தாய் ஒருத்திதேன் வயிற்றிலே சோறு ஓட்டவ. நன்றி, வணக்கம்.